Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா அருள்வாக்கை தெரிந்து கொள்ளலாம். உடம்பை பரோபகாரம், பகவானை பிரதட்சணம் செய்து நமஸ்கரிப்பது ஆகியவற்றில் ஈடுபடுத்தி புண்ணியம் செய்ய வேண்டும். வாயால் பகவன் நாமாவை சொல்லி புண்ணியம் செய்ய வேண்டும். வீண் பேச்சு, பரிகாசம், வேடிக்கை பார்ப்பது, நியூஸ் பேப்பர் விமர்சனம் இவற்றில் வீணாகும் பொழுதை பகவன் நாமஸ்மரணையில் செலவிடலாம். மனம் பகவானிடம் செல்ல வேண்டும். பணத்தை கொண்டு பகவானுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பல விதங்களில் தர்மம் செய்து புண்ணியம் சேர்க்க வேண்டும். நம் மனமானது பகவானின் இருப்பிடம். அதை சுத்தப்படுத்தி மெழுகி கோலமிட்டு பகவானை அமர வைத்து நாமும் அமைதியாக அமர்ந்து விட வேண்டும். தினமும் ஐந்து நிமிடங்களாவது இப்படி பகவானாம் ஈஸ்வரனை தியானம் செய்ய வேண்டும். ஓடி ஓடி சம்பாதிப்பதில் ஒரு பைசா கூட பின்னர் நம்மோடு உடன் வராது. மறு உலகத்தில் நமக்கு செலவாணி பகவன் நாமா ஒன்றுதான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.